Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
நீ எனக்கு Parcel அனுப்புறேன்னப்பா, நீயே Parcel-ஆ வருவேன்னு எனக்கு தெரியாதுப்பா. அப்பா, நீயே Parcel-ஆ வருவேன்னு எனக்கு தெரியாதுப்பா.
நீ எனக்கு Parcel அனுப்புறேன்னப்பா, நீயே Parcel-ஆ வருவேன்னு எனக்கு தெரியாதுப்பா. அப்பா, நீயே Parcel-ஆ வருவேன்னு எனக்கு தெரியாதுப்பா.
நான் பார்த்துட்டேன்.
நீ எனக்கு Parcel அனுப்புறேன்னு சொல்லிட்டு நீயே Parcel-ஆ வருவேன்னு தெரியாதுப்பா.
நீ எனக்கு Parcel அனுப்புறேன்னப்பா, நீயே பார்சலா வருவேன்னு எனக்கு தெரியாதுப்பா. அப்பா, நீயே பார்சலா வருவேன்னு எனக்கு தெரியாதுப்பா. நீ எனக்கு அனுப்பேன்னப்பா, நான் உனக்கு பணம் வாங்கி அனுப்புறேன்னப்பா. நான் யாரையும் பார்சலா பண்ணப்பா. நீ பார்சலா வர மாட்டப்பா, வர மாட்டப்பா. எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இல்ல, இது எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இல்ல, இது எங்க அப்பா இல்ல, அப்பா இல்ல, இது
இருப்பா, கொஞ்ச நேரம் இருப்பா. ஒன்னும் இல்லப்பா, இருப்பா, கொஞ்ச நேரம் ப்ளீஸ், கொஞ்சம் இருப்பா.
அப்பா இல்ல, இது அப்பா இல்ல.
உள்ள வச்சிட்டா கூட நீங்க இது
பட்டினி வாழ தருவல வாழத்தாடி ப்ளீஸ் டாடி.
அழவிட கம்மனி.
நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன், பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன்.
விட்டுடி வேடி பாக்குறீங்க. தூக்க முடியாது. எப்படி தூக்கி ஆகணும்னா இந்த துணியை வந்து கீழே உட்காரணும். அப்ப கொஞ்சம் வெயிட்ல தூக்கணும். இப்படி போட்டு அப்புறம்
ஐயோ.
கூட்டம் போங்கம்மா, ஒரு 5 நிமிஷம் தள்ளி உட்கார.
இப்படி வந்து நில்லுமா, இப்படி வந்து நில்லுமான்னு சொல்றேன்.
துணியை வந்து
கூட பிறந்தவங்க இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களா? இல்லையே, இல்லையே, இல்லையே.
மூஞ்சி மட்டும் பாத்துங்க, திறந்து வைக்க முடியாது. ஏன்டா தம்பி, தூடா.
நான் பார்க்க மாட்டேன்.
அந்த
அதை வரைக்கும் நான் பார்க்க மாட்டேன். அவர் இல்லையே.
சரி சரி, சும்மா சும்மா வந்து எப்படி சும்மா சும்மா திறந்து இருக்க மாட்டாங்களா? உடையும்
ஐயோ, எங்க அப்பா ஒரு தடவை காட்டுங்களேன், ப்ளீஸ். தாத்தா காட்டுங்க தாத்தா. தாத்தா ப்ளீஸ் தாத்தா. தாத்தா நான் கன்ஃபார்ம் பண்றேன் தாத்தா. நீங்க அப்பா. ஐயோ, எங்க அப்பா தொட முடியாதா? தொட முடியாதா?
அப்பா லாஸ்ட் இயர் ஏப்ரலில் போனார். ஸோ நல்லா தான் இருந்தார். இப்போ ரீசெண்டாக கூட கால் பண்ணார், பேசிட்டு நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு அம்மா கால் பண்ணும்போது அப்பா ஒரு நாள் ஃபுல்லாக இதுவே காலே எடுக்கலை. ஸோ அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துடுச்சு, ஏன் கால்லேருந்து எடுக்கலைன்னு சொல்லிட்டு. ஏஜென்ட் மூலியமாக கேட்டப்போ தான் தெரிஞ்சது அப்பா ஸ்டே பண்ண பில்டிங்கில் ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிருக்குன்ட்டு.
ஸோ அதுக்கப்புறம் அப்போ கூட ஒரு ஹோப் இருந்தது, இருக்காது அப்பா இருக்காதுன்னு சொல்லிட்டு. பட் நேற்று தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்பா தான் சொல்லிட்டு.
அந்த டீட்டெயில்ஸ்
எங்களுக்கு எந்த ஃபோட்டோஸும் எதுவுமே அனுப்பலை. அம்மா தான் கேட்டுட்டு இருந்தாங்க கண்டினியூஸாக. பட் ஃபோட்டோஸ் எதுவுமே அனுப்பலை. அவங்க தான் ரிப்போர்ட்ஸ் மூலியமாக தான் கன்ஃபார்ம் பண்ணி அப்பா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷுவராக தெரியல, பட் அவங்க அந்த ரிப்போர்ட்லாம் வச்சுட்டு அப்பா தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க.
நீ அனுப்பு.
ஏஜென்சி மூலியமாக தெரியுது. ஸ்டார்டிங்கில் அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக இல்லை, பட் லேட்டர் ஆன் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாங்க.
ம்
அப்பா லாஸ்ட் இயர் தான் போனார், ஒரு வருஷம் தான் ஆகுது. நெக்ஸ்ட் இயர் வரதா இருந்தது பிளான்.
ம் லாஸ்ட்டாக எப்போ பேசுனேன்?
ஸோ 2-4 days back பேசினார்.
பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? எப்படி ஒவ்வொரு ம்
அதான் ஸ்டடீஸ், கிரிக்கெட், ஸ்போர்ட்ஸ்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லி பேசினார்.
ம் உங்ககிட்ட எவ்வளோ பாசமாக இருப்பாங்க அப்பா?
ரொம்ப லைக் நான் நிறைய இந்த ஸ்போர்ட்ஸ்லலாம் இருக்கனால ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பார் அப்பா. ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாமே அந்த ஹோப்போடு தான் இருந்தோம். பிலீவே பண்ணல, இருக்காது, எப்படியா தப்பிச்சு வந்திருப்பார்.
ம்
ஸோ ஏதாவது ஒரு முறையில் வந்திருப்பார், அப்பா இருக்காது, வேறு எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் எதில் இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு தான் நினச்சோம்.
ம்
ஸோ அந்த ஹோப் இருந்தது. நேற்று வரைக்கும் ஃபுல்லாக அந்த ஹோப்பில் தான் இருந்தோம். பட் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான், ரொம்ப ஹோல் ஃபேமிலியே அப்படி தான் இருந்தோம்.
ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க. ம் ம்
ஏன்னா அன்எக்ஸ்பெக்டட் டெத்தில் அவர் அந்த மாதிரி ஆள் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொண்டு வர பாருங்கள் ப்ளீஸ், கொஞ்சம் சீக்கிரமாக.
கேரளா கவர்மெண்ட்டு அவங்க வந்து ஃப்ளைட் மூலிமா அவங்க ஊருக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம கவர்மெண்ட் ஏன் நம்ம ஊருக்கு கொண்டாந்து நம்ம இந்தியன் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அல்லவா?
ம்
சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல.
ம்
இப்போ 10 மணி நைட் 10 மணி ஆகுன்றாங்க.
ம்
தப்பு இது வந்து கரெக்டானு எனக்கு தெரில எனக்கு.
ம் ஆல்ரெடி இறந்து கிட்டத்தட்ட
நீங்கள் 2 நாள் ஆகுதா?
3 நாள் ஆயிடுச்சு.
2 நாள் 3 நாள் ஆகுது.
3 நாள். ம்
3 நாள் ஆகுது. நம்ம பண்ணலாம், நம்ம கவர்மெண்ட் பண்ணலாம்.
ம்
இல்லை, அவங்க காதுக்கு போகணும் இந்த செய்தி. அவங்க சார் காதுக்கு போகணும்.
ம்
அண்ணன் மு.க. ஸ்டாலின் அண்ணன் காதில் போனால் தான் அதுக்கு சீக்கிரம் நடவடிக்கை பண்ணணும்.
ம்
3 நாள் ஆல்ரெடி ஆயிடுச்சு. இப்போ அங்கேருந்து இங்கே வர 10 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது இந்திய ஏர்போர்ட்டுக்கு இங்கே மீனம்பாக்கம் வந்தால் நம்மளுக்கு 1 ஹவரில் வந்துடுமே.
மீனம்பாக்கம். ம்
அதுதான் வேணும், வேறு ஒன்றும் கேட்கல.
ரொம்ப அன்பானவன் அவன். எங்களுக்கு ஒரு தூண் மாதிரி அவன் எங்களுக்கு.
ரொம்ப பாசமான.
அவன் போயிட்டான், எப்படி இருப்போமோ தெரில எங்களால். எல்லா பிரச்சனைக்கும் அவன் தான் வருவான். எல்லாத்துக்குமே எங்கள் பிரச்சனை எல்லாத்துக்குமே அவன் தான் வந்து சால்வ் பண்ணுவான்.
ம் ம்
எங்களுக்கு அவன் தான் எல்லாமே. எங்கள் அஞ்சு பேரில் அவன் தான் தைரியசாலி. அவன் எங்களால் வந்து நம்ப முடியல அவன் வந்து வருவான்னு.
ம் ம்
இன்னி வரைக்கும் நான் வருவான்னு நினச்சின்னு இருக்கேன் நான்.
ம்
அவன் உயிரோடு வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்
வீடியோவில் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம தம்பியாக இருந்துடக்கூடாதுங்கிறதெல்லாம்.
தோணுது. நேற்று கூட நியூஸில் வந்து கீழே ஃப்ளாஷ் நியூஸ் போயின்னு இருக்குது.
ம்
அதில் வந்து ஐசியூவில் இருக்கிறான்னு தான் சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா கிட்டே வேண்டுறேன், அம்மா அவனுக்கு உயிரை கொடுமா, நீங்கள் அவன் திரும்பி வரணுமா நம்ம வீட்டுக்கு. அவன் நமக்கு யாருமே கிடையாது எங்களுக்கு. நாங்கள் கூட பிறந்தவங்க 5 பேர்.
ம் ம்
அவன் தான் தைரியசாலி. அவனுக்கு நம்பிக்கை இல்லை, அவன் எப்படியாவது பொழைச்சிடுவான், அவன் எப்படி எங்கேயாவது எகிறி குதிச்சு எங்கேயாவது இருப்பான் தான் இது வரைக்கும் யோசனை பண்ணுறோம் நாங்கள்.
ம்
அவன் உயிரோடு வருவான்னு கடவுள்கிட்ட வேண்டுறேன் நான்.
ம்
வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஏதாவது கோரிக்கை
நம்ம ஏர்போர்ட்டுக்கு வரா மாதிரி பண்ணலாம். இவ்வளோ நேரமா எனக்கு இது அது கூட நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அந்த குவைத்துலேருந்து நமக்கு ஃபோட்டோவே எதுவுமே காட்டல, அவனோட ஃபோட்டோவே வரல. நம்ம எல்லாமே ஏஜென்ட் மூலிமா தான் வருதே தவிர நமக்கு அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்ல எதுவுமே கிடையாது. நம்ம ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க ஏஜென்ட் மூலம் ஏஜென்ட் தான் நமக்கு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நம்பிக்கை இல்லை. ஏன்னா நாங்கள் கொடுத்த ஃபோட்டோ தான் அவங்க போட்டுக்கிறாங்க. அவங்களாம் வந்து அவங்ககிட்ட ஆல்ரெடி ஃபோட்டோ இருக்குது. ஏன்னா லைசன்ஸ் அந்த ஒரு லைசன்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அவனோட ஃபோட்டோலாம் இருக்குது. அந்த லைசன்ஸ் என்கிட்ட இருக்குது. அவன் அமுச்சிக்கிறான் எங்களுக்கு. அவன் ஒர்க் பண்ணும்போது அந்த லைசன்ஸ்லாம் அமுச்சிருக்கான். அந்த ஃபோட்டோலாம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த ஃபோட்டோலாம் எதுவுமே போடல. அதில் நம்ம கொடுத்த ஃபோட்டோ தான் அவங்க போடுறாங்க. இது எப்படின்னு தெரில, அவங்க ஒன்றுமே புரியல. பெரியவ வந்து காலேஜ் முடிச்சிட்டா, பையன் வந்து 12th படிக்கிறான். ஆனால் நல்ல மார்க் அவன். அந்த கவர்மெண்ட்டு அவனை கூப்பிட்டு பாராட்டிக்குது. இவன் மார்க்கை வந்து குவைத்து கவர்மெண்ட்டை கூப்பிட்டு அவனுக்கு வந்து ஒரு விழா மாதிரி நடத்தியிருக்காங்க. யார் யார் ஃபஸ்ட் மார்க்கு சொல்லிட்டு விழா மாதிரி நடத்தியிருக்காங்க. அங்கே ஏதாச்சும் கவர்மெண்ட் பண்ணணும், கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் உங்ககிட்ட.
தமிழகத்து முதல்வர் தூத்துக்குடி அந்த கொச்சினில் வந்ததை மீனம்பாக்கம் கொண்டுன்னு வந்துடலாம். அது வந்தால் ரொம்ப சந்தோஷப்படும்.
கடைசி வரைக்கும் உங்க தம்பியா இருந்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருந்தீங்களா அந்த இடத்துல?
இருந்தோம். நான் நேற்று சிவான் பேர் போடுற வரைக்குமே இல்லை, இவன் கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். போட்ட பிறகு தான் நானே நினச்சேன் இருக்கக்கூடாதுன்னு ஓனாக அழுது கிளியராச்சு.
அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்றீங்க.
ஆமாம். அப்புறம் அவங்க மாமா எனக்கு ஃபோன் பண்ணார், சிவாதாமான்னு சொல்லிட்டு. அதன் பிறகு தான் எனக்கு தெரியுமே.
அங்க இருக்கிறவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்களா இவங்க தான்?
பண்ணாமல் தான் சொல்கிறீங்க, மீடியா தானே சொல்லுது, எங்களுக்கு எங்கே தெரியும்? யாரும் போய் நாங்கள் போய் பார்க்கலையே, நேரிலே யாருமே போய் பார்க்கல.
இப்ப இருந்தாலும் நேர்ல
இல்லை, நம்பிக்கை அவனாக இருக்கக்கூடாது, வேறு யாரை மாற்றி எடுத்துகிட்டு வரட்டும், அப்படி கூட இருந்தால் சந்தோஷம்தான்.
இப்பவும் ஏதாவது நம்பிக்கை இருக்கா அவனா இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம். குழந்தைங்க சின்னதாக ரொம்ப ஒரு 2 மாதம் முன்ன ஒரு 2 மணி நேரம் பேசுகிறான் என்கிட்ட.
எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு உங்க தம்பி?
அவ்வளோ பாசக்காரன்.
அவ்வளவு தூரத்துல இருந்தாலுமே எல்லாருக்கிட்ட அக்கா தங்கச்சி
எல்லாத்துக்கும் எல்லாரையும் டச் பண்ணுவான், எல்லாத்துக்கும் டச் பண்ணுவான், அப்படி இப்படின்னு பண்ணுவான், பேசிகிட்டே இருப்பான்.
அந்த அளவுக்கு
நான் ஒன்று விட்ட அக்கா தான், அவள் தான் சொந்த அக்கா. ஆனால் இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் பேசுவான்.
பையன் பசங்க ஒய்ஃப் எல்லாத்துக்குமே நல்ல பாசம்.
எல்லாம் நல்ல பாசமாக இருக்கும்.
என்ன வேலை பார்க்காங்க அவங்க?
டிரைவிங்
இங்கே சென்னையிலயும் இங்கே.
இங்கே தான் அந்த ட்ரெய்லர் வச்சுருந்தான் ஆக்சுவலாக. அது இதானதால் தான் அவன் அங்கே போனான் வேலைக்கு. சரி, அண்ணா மு.க. ஸ்டாலின் அண்ணன் கவர்மெண்ட்டுக்கு தெரிவித்தா போதும், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப நேரம் ஆக்கக்கூடாது, அதுதான்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays, South India's #1 travel brand.